ஏன் பாப்பா, ஊர்லேருந்து நான் 3 நாள் ஆச்சு போய், இன்னைக்கு தான் காலையில் அவசர அவசரமாக நான் ஸ்கூல் கிளம்புற போது வர்றீங்க.
வந்து பணியாரம் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவீன்ட்டு கொடுத்தா நீ வேண்டான்ட்டு போயிட்ட, லேட் ஆயிடுச்சுன்ட்டு.
நல்லா இருந்ததா பணியாரம்?
அதெல்லாம் பெரிய நல்லா பொசு பொசுன்னு இருந்துச்சு.
ஆ.
அப்புறம் நாங்கள் சாப்பிட்டு அப்புறம் நீ சாப்பாடு செஞ்சு வச்சிருந்துருப்ப இடத்துக்கு நான் பார்க்கவே இல்லை.
ஆமாம், 2 நாளாக சாப்பாடு செய்யாத வெறும் சாப்பாடு செஞ்சு செஞ்சு அந்த பழைய குழம்பு சாப்பிட்டேன்னா காலையில் அப்புறம் ரொம்ப பசி பிடிச்சிருச்சு.
ம். ம்.
7 மணிக்கே எழுந்திரிச்சு சாப்பாடு செஞ்சு அது ஒன்றா ரெண்டாக பருப்பு கடைஞ்சி அவசர அவசரமாக ஆடு மாடுகள்லாம் பிடிச்சி கட்டிட்டு 8:30 மணிக்குள்ள போயிடணுமா பள்ளிக்கூடம் கிளம்பிட்டுருக்கிறேன், நீங்கள் வந்துட்டீங்க.
ம். இன்னைக்கு பாருங்க எங்கள் வீட்டில் என்னன்னா அவரைப்பருப்பு சாம்பார், கத்திரிக்காய் ஓட்டு, பெரியம்மா கொடுத்த கத்திரிக்காய் வீட்டில் பறிச்சது.
ம் ம் ம்.
அப்புறம் குட்டி குட்டி தக்காளி அங்கே புல்லு புடுங்க போடவுக்கும் பறிச்சுட்டு வந்தேன்.
அது என்னமோ நல்லாவே இல்லை பெரியம்மா ஊர்த்த கத்திரிக்காய் இப்போல்லாம்.
காரில் அடிச்ச மாதிரி ஒரு மாதிரி இருக்குது.
என்னன்னு தெரியல, அப்படி டேஸ்ட்டாக இருக்கும்ல, அது என்னாச்சுன்னு தெரியல.
சாம்பாருக்கு போட்டால் நல்லா இருக்குது, தனியாக வணக்கினா நாம் செஞ்சது சரியில்லை என்னன்னு தெரியல.
கத்திரிக்காய் இதுங்கிற ஆசையே போயிட மாட்டேங்குதுங்க. நல்லா துளி கூட நல்லா இல்லை, என்னன்னே தெரியலையேப்பா.
சாம்பார் வைக்கலான்னு பார்த்தா தக்காளி பழமே இல்லை. நல்ல வேளை அந்த நான் அந்த ஓரத்தில் அந்த குட்டி குட்டி தக்காளி கொஞ்சம் இவ்வளோ பொறிச்சிட்டு வந்தல, அதை போட்டு
ம். நாளைக்கு 1 கிலோ வாங்கிட்டு வரேன். 20 ரூபாயாம்மா அன்றைக்கி வரப்பால் தாயாவுக்கு வாங்கிட்டு போனேன், 20 ரூபாய்க்கு வந்துருச்சு.
தான் சாம்பார் வச்சுக்கிறேன். சூப்பராக இருக்குது.
சரி சரி.
வாங்க, அவரைப்பருப்பு சாம்பார், சூடாக சாப்பாடு, நெய்.
ஆ. ஆமாங்க நண்பர்களே, இன்றைக்கி நான் வந்துங்க எங்கள் ஆதி தங்கம் வந்ததுங்களா, இப்போ தான் போய் சாமி கும்பிட்டு வரணுங்க. டைம் எவ்வளோ லேட் ஆயிடுச்சு. இப்போ தான் மாரியாத்தாள் போய் கும்பிட்டு எலுமிச்சம்பழம் மாலையெல்லாம் போட்டு சாமி சூப்பராக இருந்துச்சு. பார்த்தங்காட்டி தான் நிம்மதியாக இருக்குது எனக்கு.
ம்.
எப்பப்பா
பசி ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால சாப்பிட்டுக்கிறேன்.
எப்போ பாரு இளவரசனை அவைகளெல்லாம் பற்றி வேண்டிக்கிறக்காகத்தான் நான் போகிறதே சாமிக்கிட்ட.
நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
அப்புறம் நான் மருதமலையெல்லாம் போனேன்ல, அங்கெல்லாம் எல்லாத்துக்கு எல்லா என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஃபேமிலி உலக மக்கள் அத்தனை பேருக்குமே குடும்பத்தில் எந்த குறையும் வரக்கூடாது, குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம், வறுமையில் இருக்கிறவங்களுக்கு செல்வம், எல்லாம் கை கால் நோய் நொடி வராமல் கை கால் சுகத்தை கொடுக்கணும் அப்படின்னு எல்லா கோயிலையுமே நான் வேண்டிட்டேன்.
ம். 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 ஆ. எல்லாருமே நல்லா இருக்கணும்.
ஆமாம், நான் வேண்டிட்டேன். அம்மா வேண்டிக்க சொல்லுங்க, அம்மா வேண்டிக்க சொல்லுங்கிறீங்க. நான் மானசீகமாக வேண்டிக்கிறேங்க நண்பர்களே உங்களுக்காக.
நானும் எப்பயுமே போனா வேண்டிட்டே தான் இருக்கிறேங்க சார்.
நீங்கள் நல்லா இருக்கணும். என்னுடைய எனக்கு அந்த அவங்க வேறு அந்த குண்டேரி பழத்துக்கிட்டு இருக்கிறவங்க அவ்வளோ அன்பாக, நான் வேறு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக பார்த்ததில்னு போடுறக்கு பார்த்தில்னு போட்டு வச்சுருக்கிறேன்.
பரவாயில்ல.
ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக அனுப்பி வச்சுக்கிறேன் மெசேஜு. எப்பவுமே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ண மாட்டேன், நான் இன்றைக்கி பண்ணிட்டேன்.
ம்.
சரிங்க நண்பர்களே, வாங்க நண்பர்களே. நானும் வந்துங்க ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிட்டுங்க. சாமி போய் நல்லா வேண்டிட்டுங்க. நானும் எங்கள் சுகாசும் ஆத்தாள முகத்தை பாட்டு வந்தால் தான் எனக்கு எப்பவுமே நிம்மதியாக இருக்குங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அது என்னன்னே தெரியல. இல்லைன்னா அது என்னமோ மறந்த மாதிரி எனக்கு வெசனமாக இருக்குது. இப்போ சாமி வேண்டிட்டு வரங்காட்டி இப்போ எனக்கு நிம்மதியாக இருக்குதுங்க நண்பர்களே. நான் இப்போ போய் சாப்பிட போகிறேங்க. அவரைப்பருப்பு சாம்பார் நெய் ஊற்றி சூப்பராக இருக்குங்க. நான் போய் சாப்பிட்றேன். வாங்க நண்பர்களே, வாங்க நண்பர்களே, சாப்பிடலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
வணக்கம்.
எங்கே நீயே செஞ்ச ராக்கெட்டா? அழகாக இருக்குது பார். சுகாசு ராக்கெட் மாதிரியே பண்ணிருச்சுங்களாமா. அதை வேற வந்து நான் வீடியோ எடுக்கிற போது இதே இதேன்ட்டு இருக்கேன்னு கவனிக்கவே இல்லை. சரி சரி, அழகாக இருக்குது.
படிக்கிறத விட்டுட்டு ராக்கெட் விட்டுருக்கிறாரு.
படிக்கணும் சாமி, அப்புறம் அப்புறம் கோவம் வந்துரும் சாமி எனக்கெல்லாம்.